கொஞ்சம் டவுன் பண்ணுங்க.
சார் அனைவருக்கும் வணக்கங்க. இங்கே நாங்கள் சேர்ந்துருக்கிறது எல்லாரும் பார்த்தீங்கன்னா சிறு பண்ணையாளர்கள், சிறு கோழி பண்ணையாளர்கள். எங்களுக்கு வந்து நியாயமான விலை கிடைக்கலிங்க. எங்களுடைய தலைமை என்இசிசி வந்து எங்களுடைய தலைமையாக இருந்து செயல்படுறாங்க. அவங்க வந்து முதல்ல விலையை நிர்ணயிக்கணும், எங்களுக்கான விலையை சொல்லணும். முட்டைக்கான விலையை முதல்ல அவங்க சொல்கிறது இல்லைங்க. அவங்க சொல்லாதனால வியாபாரிகள் மூலமாக தான் எங்களுக்கு முட்டைக்கான விலை எங்களுக்கு அன்னாடம் வருது. அந்த விலை வந்து எங்களுக்கு போதுமான விலையாக இல்லை, உற்பத்தி செலவுக்கு ஈடுகட்டுற விலையாக இல்லை. இதை வந்து நாங்கள் கண்டனமாக தெரிவிக்கிறோம். அது இல்லாமல் சத்துணவு முட்டை, எக்ஸ்போர்ட் முட்டைன்னு இதில் ரகம் வச்சுருக்காங்க. இந்த ரகத்துக்கான முட்டைகள் தேவைகள் அதிகமாக இருக்குது. இதுக்கான தனிப்பட்ட விலையும் நாங்கள் கேட்குறோம். அது இல்லாமல் மைனஸு இந்த மாதிரி கட்டிங்கன்ற வார்த்தையை பயன்படுத்தி முட்டை விலையிலிருந்து கணிசமாக குறைச்சி அந்த சத்துணவு முட்டையும் எக்ஸ்போர்ட் முட்டையும் கொள்முதல் பண்ணுறாங்க. அது வந்து மிகவும் எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது. இன்றைக்கி நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரமோ, எந்த ஒரு இயக்கமோ எங்களுக்குள்ள தலைவரோ யாரும் இல்லைங்க. நாங்கள் எல்லாம் ஒன்றா இருந்து தான் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம். இதுக்கப்புறமும் எங்களுக்கு வந்து இவங்க விலை நிர்ணயிக்காமல் வியாபாரிகள் மூலமாக விலையை நிர் நிர்ணயம் செய்கிறது எந்த விதத்துலையும் நாங்கள் ஏற்றுக்கிறதுக்கு தயார் இல்லைங்க. இந்த வாழ்வாதாரத்தை விட்டால் எங்களுக்கு வேறு தெரியாது. இதிலே தான் வந்து எங்களோட முன்னோர்கள்லேருந்து இன்றைக்கி இருக்கிற இளைஞர் வரைக்கும் நாங்கள் இந்த தொழில் எடுத்து செஞ்சிட்ருக்கோம். அப்படின்னும் போது எந்த ஒரு வியாபாரமும் நஷ்டத்தில் செய்ய சொல்லி யாரும் சொல்லலைங்க. ஆனால் எங்களுடைய தொழில் மட்டும் நஷ்டத்துக்கு தான் வேலை வேலை செய்ய வேண்டியது இருக்குது. இது எல்லாம் தெரிஞ்சுமே எந்த விதத்துலையுமே மௌனமாகவே இருக்கிற எங்களுடைய தலைமையை வந்து நாங்கள் ரொம்ப கண்டிக்கிறோம். மிக விரைவில் அவங்க வந்து எங்களுக்கு நியாயமான முட்டை விலையை நிர்ணயம் செய்யணும். நேரடியாக அவங்க எங்களுக்கு உத்தரவு சொல்லணும். அதாவது இந்த விலைக்கு இன்றைக்கி முட்டை பண்ணையாளர்கள் நீங்கள் இன்றைக்கி வீங்கன்னு சொல்லணும். அதை தவிர்த்து அவங்க வந்து வியாபாரி மூலியமாக எங்களுக்கு வந்து அந்த தகவலை தெரிவிக்கக்கூடாது. இன்றைக்கி வந்து முப்பது காசு கட்டிங்க, நாற்பது காசு கட்டிங்கன்னு ஒரு நாலு ரூபா முட்டையை இருபது காசு கட்டிங்க, நாற்பது காசு கட்டிங்கிட்டு மூணு எழுபது மூணு எண்பதுன்னு ஒரு பெரிய முட்டையை விலை நிர்ணயிச்சா அந்த விலை எப்படிங்க உற்பத்தி விலையை ஈடுகட்டும்? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க இந்த இண்டஸ்ட்ரியில் ஏதோ கோழி தண்ணி குடிச்சிட்டு முட்டை போடுதுன்ற மாதிரி. இங்கே அப்படி இல்லைங்க. ராவு பகலாக பண்ணையாளர் வேலை செய்யணும். இந்த வெயிலுக்கு இந்நேரம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ரெண்டு கோழி இறந்துட்டு இருக்குங்க. இப்போ அதுக்கெல்லாம் தண்ணி கொடுக்கணுங்க. ஃபாகர்னு சொல்லி தண்ணி அடிப்பாங்க. இப்போ எல்லாருமே அதுக்கு தான் அவசரப்படுறாங்க. ஒவ்வொரு நாளும் இருபது கோழி முப்பது கோழின்னு சாவுதுங்க. எங்களுக்கு எந்த ஒரு நிதி உதவியோ எந்த ஒரு மானியத்தில் வந்து தீவனமோ மருந்தோ எதுவுமே இந்த சங்கத்தின் மூலியமாக எங்களுக்கு கிடைக்கலைங்க. ஒரு சின்ன பண்ணையாளர் ஒரு பத்தாயிரம் ஐயாயிரம்னா நாங்கள் வந்து ஒரு பொருட்டே கிடையாது. எங்களை வந்து அவங்க பொருட்டாகவே மதிக்கிறது கிடையாது. ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பத்து லட்சம் அப்படி இருந்தால் அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்குதுங்க. எங்களுக்கு எந்த விதத்துலையுமே எந்த ஒரு நோக்கமும் கோரிக்கை எதுவுமே நிறைய மாட்டேது. இன்றைக்கி தலைவரும் எங்கன்னு தெரியல, யாரும் எங்கேயும் இல்லை.
சார், இப்போ மைனஸ் ரேட்டுக்கு முட்டையை கொடுக்கக்கூடாதுன்னு தானே எனக்கு அறிவிச்சிருக்கு.
சார், மைனஸ் ரேட்டுக்கு முட்டையை குட்ட கொடுக்கூடாதுன்றது அவங்க ஆத்தென்டிக்காக அறிவிக்கலிங்க. அவங்க எப்படி அறிவிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு இந்த விலையில் நாங்கள் முட்டையை கொள்முதல் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஒரு அதை மீறியும் மைனஸ் இங்கே நடக்குதுன்னா ஒரு தலைமை அதை ஏன் கண்டுக்க மாட்டீங்க? யார் அதை கிரியேட் பண்ணுறாங்க? அப்போ வியாபாரிங்களுடைய தகவலை எங்ககிட்ட பகிர்ந்துக்குங்க. அதாவது இந்த ப வியாபாரி இந்த விலைக்கு கேட்குறாருன்றது எங்களாலேயே சொல்ல முடியலைங்க. எங்கேயோ யாரோ ஒருத்தர் ஒரு விலையை குறைச்சி முட்டையை எடுத்துட்டாருன்னா அது மாவட்டம் ஃபுல்லாக பரவுதுங்க. ஐம்பது காசுக்கு ஒரு குறைச்சி எடுத்துட்டாருன்னா அன்றைக்கி முட்டை கையில் எடுத்தவன் ஃபுல்லாகவே இன்றைக்கி ஐம்பது காசு தான் மைனஸ்ஸு எங்களுக்கு சொல்லிட்டாங்க அப்படின்னு. எந்த ஒரு
அன்னைக்கு கூட்டம் நடந்த கூட்டத்தில் அந்த மாதிரி மைனஸ் தான் போய் தான் போய்க்கிற மாதிரி ரேட் சொல்லியிருந்தாங்க. அது லாஸ்ட்டாக ஒரு கூட்டம் போட்டோம் இல்லையா,
எதுங்க சார்? ஆமாம் சார், கடைசி கூட்டத்தில் சார் கடைசி கடைசி கூட்டத்தில் என்ன நடந்தது?
மைனஸே கிடையாதுன்னு மாதிரி சொல்லி பேசினாங்க.
தலைவர் அவர்களே என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை மீறி போயிடுச்சு, எங்களாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியல, பண்ணக்காரங்க நீங்கள்லாம் ஒருங்கிணைஞ்சு இதை ஏதாவது ஒரு கண்ட்ரோலாக நீங்கள் எடுத்துகிட்டு நடத்துங்க, ஒருங்கிணைஞ்சு நீங்கள் செயல்படுத்துங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த ஒருங்கிணைப்பு தன்மை வந்து தலைமை மூலியமாக வந்தால் தான் எங்களுக்கு சரியாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி மனு கொடுக்கறதுக்கே எவ்வளோ கட்டுப்பாட்டில் மாற்றோம் பாருங்கள். இந்த இந்த கேட்டு எங்களால் தாண்ட முடியல. அதிகாரிங்க, எங்கள் போலீஸ் அதிகாரிங்க சொல்கிறாங்க, நீங்கள் அனுமதி இல்லாமல் வந்துட்டீங்க, எங்களுக்கு தெரியாதுங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி கூட்டம் நடத்துவோம், இதெல்லாம் எங்களுக்கு பழக்கம் இல்லைங்க. நாங்கள் மனு கொடுக்க போனேன், இப்போ எங்களுக்கு தெரியலைங்க.
சரி, இப்போ என்ன இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
இங்கேருந்து நாங்கள் ஒரு இருபது பேராக போயிட்டு எங்களோட தலைமை ஆஃபீஸில் அலுவலகத்தில் பூட்டி இருக்கா, அதுவும் எங்களுக்கு தெரியாதுங்க.
இப்போ வந்திருக்கிறது இப்போ வந்திருக்கிறது மண்டலம் ஃபுல்லாக வந்திருக்காங்களா, நாமக்கல் மட்டும் வந்திருக்காங்க?
ஃபோன் பண்ணியிருந்தோம் எடுக்கலிங்க. இல்லை சார், நாமக்கலை தாண்டியும் வந்திருக்காங்க சார்.
எந்தெந்த ஊர்ல வந்திருக்காங்க?
வந்திருக்காங்க, ப பல்லடத்துலேருந்து வந்திருக்காங்க சார், எல்லாரும் வந்திருக்காங்க சார். இப்போ எல்லாருடைய கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, சீக்கிரம் மனு கொடுங்க, சம்மர் டைமு, எங்களுக்கு நாங்கள் கவனிக்கலைன்னா அங்கே உயிரிழப்பு நிறையா இருக்கும் கோழிகளுக்கு. இது எதுவுமே எந்த தலைமையும் இது வந்து முன்னெடுக்கிறது இல்லைங்க.
எவ்வளோ பண்ணைகள் இருக்குது சார் நீங்கள் சொல்கிறது? சிறு
சிறு பண்ணைகள் எப்படியும் எல்லாம் ஒரு ஆயிரம் மேற்பட்டு இருக்கிறாங்க சார்.
சார் சார் நேம் சார் உங்கள் நேம்?
என்னோட பேர் கணேஷ் பாபு, ஹென்கேன் கோழி பண்ணை, எருமப்பட்டியிலேருந்து பேசுகிறேன் சார்.